AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம். குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். குரு என்னைக்கு அஸ்தங்கம் ஆகுறாரு அப்படின்னா 9/6/2025 ஏறக்குறைய 4/12க்கு அஸ்தங்கம் ஆக ஆரம்பிக்கிறாரு. எவ்வளோ நாள் வரைக்கும் அஸ்தங்கத்திலே இருப்பாரு அப்படின்னா 9/7/2025 ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 30 நாள் குரு அஸ்தங்கத்துல இருப்பார். குரு அஸ்தங்கம் ஆகிறது வேற ஏதாவது ராசிக்கு போய் அஸ்தங்கம் ஆகுறாராங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. மிதுனத்துல ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகுறாரு. அப்ப இந்த குரு அஸ்தங்கம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது வாங்க சட்டுன்னு பாத்துடலாம். மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 7 and 10, அதாவது கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு இப்ப வந்து பாருங்க உங்களுக்கு ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. பொதுவா ஜென்ம குரு அப்படின் போதே ஒரு வார்த்தை தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும், ஜென்ம குரு வனத்திலே அப்படின்னு. அது பெருசா நம்ம யோசிக்க வேண்டியது இல்லைங்க. ஜென்ம குருவா இருக்கும்போது நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி தேவையில்லாத ஒரு சவகாசம் வரும். இது ரெண்டுத்துல நம்ம வந்து இந்த தேவையில்லாத சவகாசத்துல கவனமா இருக்கணும். இடம் மாற்றம், தொழில் மாற்றம் போது தாராளமா அக்செப்ட் பண்ணிக்கலாம், அனலைஸ் பண்ணி அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கும் மேல ஜென்ம குருவா இருந்து அஞ்சாம் பாவத்தை பாக்குறாரு. பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம் எல்லாமே மாறும். பூர்வீக சொத்து ஏதாவது இருக்குன்னா நம்ம கைக்கு வரத்துக்கான பிராப்தம். ஏழாம் பாவத்தை பாக்குறாரு. கணவன் மனைவி இடையே அந்யோன்யம். நீங்க மிதுன ராசி ஜென்னா இருந்தா உங்களுக்கும் உங்க மனைவிக்கும், நீங்க மிதுன ராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான அந்யோன்யம், பரஸ்பர உறவு முறை அப்படின்றது நல்லா இருக்கும். அந்யோன்யம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஆசை, பாசம், ஒரு அஃபெக்ஷன் இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஜென்ம குரு வந்து அதிர்ஷ்டஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பாக்குறதுனால எல்லா விதத்துலயும் ஒரு குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றது குரு பகவான் கொண்டு வருவார். இதுதான் வந்து பாருங்க இந்த மிதுனத்துக்கு குரு பெயர்ச்சினால வரக்கூடிய பலன்கள். நான் அதை ஷார்ட்டா சொல்லியிருக்கேன். இப்ப இந்த அஸ்தங்க குருனால அந்த பலன்கள் அப்படியே உல்டாவா மாறிடுமா, பலன்கள் கிடைக்காம போயிடுமா, நெகட்டிவா போயிடுமா அப்படின்னா என்ன? அப்படிலாம் கிடையாதுங்க. பலன்கள் அப்படியே சாலிடா கிடைக்கும். ஆனா இந்த ஒரு மாசம் 100க்கு 100% பலன்கள் கிடைக்கிறதுக்கு பதில் 100க்கு 50% கிடைக்கும். பலன்கள் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா உங்க அம்மா உங்களுக்கு 4 பூரி கொடுக்கணும்னா இந்த மாசம் 2 பூரி தான் கொடுப்பாங்க. அந்த கதை தான். ஓகேங்களா? சரி, இப்ப பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்குங்க. என்ன பரிகாரம் அப்படின்னா மிதுனம் இந்த பசுவுக்கு தானம் அப்படின்றது கொடுங்க. பசுவுக்கு என்னங்க தானம் கொடுக்கலாம் அப்படின்னா பச்சை பயிறு முன்னாலே ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில ஒரு அரைச்சி கஞ்சி மாதிரி காய்ச்சி அதுல வெல்லம் போட்டு நல்லா வந்து ஒரு 5-6 வாழைப்பழம் போட்டு பசுக்கு கொண்டு போய் கஞ்சி கொடுங்க. அது நிறைய நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கவலையே பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.